திமுக அரசியல் களத்தில் தலைகீழ் திருப்பம். கனிமொழியா கிருத்திகாவா? வெடித்தது பஞ்சாயத்து. பட்ஜெட் தாக்கல் தொடர்ந்து kanimozhi நேற்று பேசிய பேச்சுக்கள் தமிழக ஊடகங்களில் பெரிய அளவில் காட்டப்படவில்லை. திமுகவினரும் அதை பிரமோட் செய்யவில்லை. இதற்கு காரணம் தற்போது வெளியாகியுள்ளது. திமுகவில் தனது இருப்பை காட்ட kanimozhi பாஜக சிறுபான்மை என பேசினார். ஆனால் இதை பற்றி ஒரு துளி கூட கண்டுகொள்ளவில்லை திமுக தரப்பு. அண்ணா பல்கலை விவகாரம், சென்னை ECR விவகாரம் குறித்து kanimozhi கண்டன பதிவுகள் பதிவிட்டிருந்தார். இதன் காரணமாகவே kanimozhi அவர்களை பெரிய அளவில் பிரமோட் செய்யக்கூடாது என நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறது கோபாலபுரம் குடும்பம். அது மட்டும் இல்லாமல் கனிமொழிக்கு எதிராக கிருத்திகாவை களமிறக்கவும் திட்டமிட்டிருப்பதாக வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. திமுகவில் தற்போது அதிகமாக பேசப்படாத நபர் என்றால் அது kanimozhi அவர்கள்தான். பல வருட உழைப்பு இருந்தாலும் கனிமொழியை ஒதுக்கித்தான் வைத்திருக்கிறார்கள் என அவரது ஆதரவாளர்கள் கூற ஆரம்பித்து விட்டார்கள். தாத்தா, அப்பா, மகன், பேரன், கொள்ளுப்பேரன், மகள், மருமகன், இது கருணாநிதி குடும்பத்தில் இருந்து வந்து திமுகவில் ஆதிக்கம் செலுத்துவோரின் உறவு முறைகள். கருணாநிதிக்கு பிறகு ஸ்டாலின் எப்படி அடுத்த முதல்வரானாரோ அதே போல தனக்கடுத்து பட்டத்து இளவரசராக உதயநிதியை கொண்டு வந்து விட்டார் ஸ்டாலின். கருணாநிதி ஸ்டாலினை பதவிக்கு கொண்டு வர பல வருடங்கள் ஆனது. ஸ்டாலின் உதயநிதியை கொண்டு வர சில வருடங்களே ஆனது. ஆனால் udhayanithi இன்பநிதியை கொண்டு வர சில மாதங்களே ஆனது. இப்படி இருக்கையில் கருணாநிதியின் இன்னொரு வாரிசான கனிமொழியால் எங்கே உதய்க்கு ஆபத்து வந்துவிடுமோ என்று பல்வேறு காய் நகர்த்தல்களை செய்து உதயநிதியை முன்னிலைப்படுத்தி அவருக்கு துணை முதல்வர் பதவியை அளித்து கட்சியினரை உதயநிதிக்கு கீழ் கொண்டு வந்து விட்டார். ஹாக்கி மைதான துவக்க விழாவில் இன்பநிதியை அறிமுகம் செய்து அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இன்பநிதியை பிரமோட் செய்து அரசியல் வாழ்க்கைக்கு பிள்ளையார் சுழி போட்டனர். இதை பார்த்த உடன்பிறப்புகளோ உடனடியாக இன்பநிதிக்கு பாசறை தொடங்கி பாசமழை பொழிந்து விட்டனர். இதற்கிடையில் தன் மகள் செந்தாமரையின் கணவர் சபரீசனை எப்படி திமுகவிற்குள் உச்சாணி கொம்பில் உட்கார வைத்தாரோ அதே போல தன் மகன் உதயநிதியின் மனைவி கிருத்திகா உதயநிதியையும் அரசியல் நிகழ்வுகளில் பங்கெடுக்க வைத்து அடுத்த வாரிசுகளை உருவாக்க திட்டமிட்டுள்ளது கோபாலபுரம். இதற்கான முன்னெடுப்புதான் உதயநிதியின் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் தமிழக அரசின் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் நடந்த சமுதாய வளைகாப்பு விழாவில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கிறார் உதயநிதியின் மனைவி கிருத்திகா. இன்பநிதி மற்றும் கிருத்திகாவை களத்தில் இறக்க என்ன காரணம்? இதற்கு ஒரே ஒரு காரணம்தான் kanimozhi. Udhayanidhi kanimozhi இடையிலான பனிப்போர் நாளுக்கு நாள் முற்றிக்கொண்டிருப்பதால் கனிமொழிக்கு பயம் காட்ட கிருத்திகா உதயநிதியை வைத்து காய் நகர்த்துகிறது கோபாலபுர குடும்பம்.
எப்படி ஸ்டாலின் மனைவி துர்கா திமுகவிற்குள் கிச்சன் கேபினட் நடத்தி கொண்டிருக்கிறாரோ அதே போல udhayanithi நாளை தலைமைக்கு வரும்போது ஆதிக்கம் செலுத்த இப்போதே ட்ரைனிங் எடுக்கிறார் udhayanithi மனைவி கிருத்திகா. ஒரு அமைச்சரின் மனைவி அரசு திட்டத்தை தொடங்கி வைக்கவோ நடத்தவோ எந்த அரசியல் அமைப்பு சட்டம் வழிவகுக்கிறது? udhayanithi தொடர்ந்து அவரது மகன் இன்பநிதி, மனைவி கிருத்திகா என்று வரிசையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். kanimozhi versus udhayanithi என்ற போட்டி இனி வரும் காலங்களில் kanimozhi versus Kiruthika என மாற உள்ளது. ஸ்டாலின் அழகிரி சண்டை போல udhayanithi kanimozhi மோதல், kanimozhi Kiruthika சண்டை என்று வாரிசு சண்டையால் வெகு விரைவில் உடையப் போகிறது திமுக என்பது மட்டும் தெளிவாகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.